ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. இந்த பதிவில் சென்ற பதிவின் தொடர்ச்சியை காண்போம். சென்ற பதிவில் நாம் வாயற்படியை எவ்வாறு பங்கிட்டு வைக்கப்பட வேண்டும் என்று நாம் கண்டோம். நீங்கள் அந்த பதிவை காணவில்லை என்றால் அதை பார்த்துவிட்டு இந்த பதிவை தொடரும்போது உங்களுக்கு புரியும். இப்பொழுது நாம் வாயற்படியை வைக்கும்போது என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். வீட்டிற்கு வாஸ்து பூஜை செய்து நல்ல நேரம் பார்த்து வாயற்படியின் மத்தியில் இருந்து வலதுபுறத்தில் 2 அங்குலம் தள்ளி இந்த பொருட்களை நாம் வைப்பார்கள். அதாவது வாயற்படியின் அடிப்படியின் அடிப்பகுதியில் வைப்பார்கள். நாம் இன்று காணப்போவது அதாவது வைக்க வேண்டிய புதைக்கப்பட வேண்டிய உருவங்கள் பற்றி நாம் காண்போம். அதாவது இந்த உருவங்களை நீங்கள் வெள்ளி அல்லது செப்புத்தகடு அல்லது வெள்ளியில் இந்த உருவங்களை இருக்குமாறு நீங்கள் வைக்கலாம். அந்த உருவங்கள் என்ன என்று பார்ப்போம். பன்றியின் உருவம், ஆமையின் உருவம், யானை உருவம், சிங்கம் உருவம், எருமைக்கடா உருவம். இவற்றை நாம் வாயிற்படியின் மத்தியில் இருந்து வலதுபுறமாக 2 அங்குலம் தள்ளி புதைக்கப்பட வேண்டும். இது ஏன் புதைக்கப்பட வேண்டும் என்பதை நாம் இன்று பார்ப்போம். அதாவது பன்றியின் உருவம், ஒரு பன்றியின் உருவம் அது என்ன குறிக்கிறது என்றால் பன்றியின் குண அதிசயங்களை, அதாவது மனச்சோர்வு, பசியின்மை, தாழ்ந்த மனநிலை, தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பதில் அளிக்காமை, வீட்டில் தூங்கி எழுந்திருக்க மறுப்பது, இது போன்ற செயல்களை நாம் தவிர்ப்பதற்காக இந்த பன்றியின் உருவத்தை புதைக்கிறார்கள். இரண்டாவது உருவம் ஆமை. அதாவது நாம் செய்யும் செயல் நிதானமாக இருக்க வேண்டும், ஆனால் மிகவும் ஆமை போன்று இருக்கக்கூடாது. அதே போன்று வரம்புக்குள் இருக்க வேண்டும் என்றால் அதாவது ஒரு குறிப்பிட்ட செயலில் நாம் ஈடுபடுவோம், மற்றபடி மற்ற செயல்களில் ஈடுபட மாட்டோம். அடுத்தது அளவில் நம்பிக்கை வலிமையும் பெற்றிருக்கும், நம்பிக்கையும் இருக்கும். இரண்டாவது இயல்பான நிலையில் இருப்பது. இது ஆமையின் குணமாகும். அதனால் ஆமை உருவத்தை பதிக்கிறார்கள். மூன்றாவது யானை. இது அதிக உணர்திறன் கொண்டது. அவை குழுக்களாகவும் அதாவது குடும்பங்களாகவும் வாழும், ஒற்றுமை மிக்கது, இரக்கமும் உடையது, புத்திசாலித்தனமும் உடையது. அதனால் யானை உருவத்தை பதிக்கிறார்கள். உருவம் சிங்கம். சிங்கத்தின் உருவம் அதாவது அதன் தன்மைகள் தீர்க்கமான தன்னம்பிக்கை, இலக்குகளை அடையும் கவனம், சுதந்திரம், தன்னிறைவு, சொந்த பலம். ஆனால் இன்னொன்று இருக்கிறது, அதாவது கோபம் மற்றும் ஆத்திரம், இவற்றை இதை குறிக்கிறது. மேலும் இவை மற்ற விலங்குகளை கட்டுப்படுத்தும் திறனும் கொண்டது. ஆதலால் இது மனிதனின் மற்றவர்கள் நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு, அதாவது உங்கள் இல்லத்திற்குள் வருபவர்களை உங்களுக்கு ஏற்றாற்போல் இருப்பதற்கு இது கட்டுப்படுத்த உதவுகிறது. அடுத்த உருவம் எருமைக்கடா உருவம். இது ஆதிக்கம் குறிக்கிறது. சண்டையை இட்டுக்கொண்டு சண்டை சச்சரவுகளை அகற்ற உதவுகிறது, பாதுகாப்பு தருகிறது. அதாவது பெண்களின் மீது ஆதிக்கம் செலுத்த இது வழிவகுக்கிறது. உடல் தோற்றம், நடத்தை இதை போன்ற குணாதிசயங்கள் எருமைக்கான நெகட்டிவ் குணாதிசயங்களாகும். இவற்றை மனிதனின் எந்த குணமும் இந்த மனிதனின் செயல்பாடுகளில் இருக்கக்கூடாது என்பதற்காக இவைகள் புதைக்கப்படுகின்றன. அதாவது மனிதனின் குணங்கள், அதாவது நீங்கள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது இந்த குணங்களை நீங்கள் அதிலிருந்த நன்மைகளை எடுத்துக்கொண்டு தீமைகளை அது பெற்றுக்கொள்ளும். அதே போன்று ஏனென்றால் பன்றியின் உருவம், அதாவது பன்றி சொசைட்டியை நாம் சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாகும். ஆதலால் அதை நாம் கெட்ட சக்திகளை அவை பெற்றுக்கொள்ளும். இவை அனைத்தும் மனிதனுடைய மனப்பாங்கில் உள்ள அனைத்து கெட்ட எண்ணங்களை இவை பெற்றுக்கொண்டு அதை உள் தேக்கிக் கொள்ளும் என்பதால் இவை அனைத்தும் அதற்கு உரியது என்பதை உங்களுக்கே அறியும். அதனால் இதை நாம் வாயிலின் அடிப்படையில் புதைக்கப்படும் போது சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் சுபபோகத்தோடும் வீட்டில் வாழலாம் என்பது ஐதீகம். நன்றி நண்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.